ஸோ இந்த ப்ரைஸ்க்கு சென்னையில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. வெறும் ஆயிரத்தி அறநூறுவா ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, பின்னாடி வருத்தப்படுவீங்க. சென்னையில் ஒரு சூப்பராக ஒரு இடம் வாங்கணும், எல்லாராலையுமே வாங்க முடியுங்கிற அளவுக்கு வந்து இந்த இடத்த வந்து கொடுத்துட்ருக்காங்க. வாங்கினவங்க கன்ஸ்ட்ரக்ஷனுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க. இந்த விஜயா டவுன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஐம்பது ஏக்கர் ப்ராஜெக்ட் வீடாகவும் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, இடமும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டுத்துக்குமே வந்து பேங்க் லோனும் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இடம் ப்ளஸ் வீடு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தொம்போது லட்சத்தில் வந்து கட்டி கொடுக்குறாங்க. அதுவே டபுள் பெட்ரூம்னா இருபத்தஞ்சு லட்சம், ட்ரிபிள் பெட்ரூம் வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சத்தில் வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய் guys, welcome back. நான் தான் Multi Siva. நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா வண்டலூரில் கண்டிகையில் தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு சூப்பரான லேஅவுட்டில் இருக்கும். ஸோ நம்ம V S B N group presents Vijaya town இங்கே தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ் பிளாட்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸில் வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ப்ரைஸ் என்னன்னு கேட்டால் ஷாக் ஆகிடுவீங்க. வெறும் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சேலஞ்ச் ப்ரைஸாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். சென்னையில் ஒரு சூப்பராக ஒரு இடம் வாங்கணும், எல்லாராலையுமே வாங்க முடியுங்கிற அளவுக்கு வந்து இந்த இடத்த வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த இடத்தோட லொக்கேஷன், இந்த இடத்துல வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, இதை சுற்றி என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக வந்து வீடியோவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அங்கே போகலாம். இந்த விஜயா டவுன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Kandigai oththivakkam லொக்கேஷனில் இருக்குது. ஸோ ஒத்திவாக்கம்ல வந்து ஒத்தீஸ்வரர் கோயில் வந்து ரொம்பவே ஃபேமஸ். அந்த கோயிலுக்கு எக்ஸாக்டாக பேக் சைடில் தான் இந்த லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த லே அவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாக் டாப் ரோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இபி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. இபி ஃபெசிலிட்டிஸ் சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸும் ஒவ்வொரு லே அவுட்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா அமைதியாக ஒரு இயற்கையான சூழலில் உங்களுக்கு எல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த விஜயா டவுன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஐம்பது ஏக்கர் ப்ராஜெக்ட். இது ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட். இதில் வந்து ஃபைவ் ஏக்கர்ஸில் வந்து இப்போ பிளாட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த அஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது பிளாட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பிளாட்ஸ் வந்து சீக்கிரமே வந்து சேல் ஆயிடுச்சு. லான்ச் ஆகி கொஞ்ச நாள்லேயே. இவ்வளோ கம்மியாக ப்ரைஸ் கொடுத்தா சீக்கிரம் சேல் ஆகும் என்ன ஆகும்? நீங்களும் வந்து சீக்கிரம் வந்து புக் பண்ணிருங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ வாங்கினவங்க கன்ஸ்ட்ரக்ஷனுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்தளவுக்கு எல்லாமே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க. நீங்கள் வீடு வாங்கினாலும் சரி, இல்லை இடம் வாங்கினாலும் சரி இருக்காங்க. ரெண்டுத்துக்குமே வந்து பேங்க் லோனும் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க விஜயா கிரீன் சிட்டின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடுகள் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த இடமும் வந்து சீக்கிரமே உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். சரி, நீங்கள் வாங்குற இடத்த நீங்கள் டூ ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு சேல் பண்ணுறீங்க அப்படின்னா டபுள் the ப்ரைஸ்க்கு சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த இடத்துல க்ரோத் வந்து இருந்துட்டு இருக்கு. சரி, ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா நியர்பை வந்து உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நியர்பையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸு, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து மினிமம் ஒரு ஃபைவ் டு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே எல்லாமே ரீச் ஆகிற மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் ஒரு சில காலேஜஸ் நேம்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ நியர்பை ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, ஸ்ரீமா வித்யாலயா சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. அது மாதிரி ஒரு ஏழு எட்டு ஸ்கூல் வந்து பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. ஸோ நியர்பை காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்குது, the Apollo College of Arts and Science இருக்குது. ஸோ நியர்பை கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜோகோ ஐடி பார்க் வந்து பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு மெடோஃபார்ம் பிரைவேட் லிமிடெட்ங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி வந்து இங்கேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, தீபம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜிவி ஹாஸ்பிட்டல் இருக்குது, Sathya Sai medical and research hospital அதுவும் இங்கே பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. இது ஒரு பிக்கஸ்ட் டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் இது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டில் நம்ம ஃபேஸ் ஒன்ல தான் இருக்கோம். இன்னும் ஃபேஸ் டென் வரை கொண்டு போக போகிறாங்க. ஆல்ரெடி நெல்லிக்குப்பம்ல வந்து ஃபார்ட்டி செவன் ஏக்கர்ஸில் வந்து ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வீடுகள் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வீடு வந்து கட்டித்தராங்க. நீங்கள் இடம் ப்ளஸ் வீடு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தொம்போது லட்சத்தில் வந்து கட்டி கொடுக்குறாங்க. அதுவே டபுள் பெட்ரூம்னா இருபத்தஞ்சு லட்சம், ட்ரிபிள் பெட்ரூம் வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சத்தில் வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களே வந்து ப்ராப்பராக வீடுகள் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக வந்து கட்டி கொடுப்பாங்க. உங்களுக்கு போர் முதற்கொண்டு அவங்களே எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வாங்கின கஸ்டமர்ஸ் இங்கே வீடு கட்டிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஆல்ரெடி உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடுகள் வந்து கட்டிட்டு இருக்காங்க. வீடுகள் அதிகமாக அதிகமாக இந்த இடத்தோட வேல்யூ அதிகமாகும், ப்ரைஸும் அதிகமாகும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே இந்த இடத்துல வந்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இங்கே வீடு கட்டுறதுக்கு எதுவாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி லைன் கூட கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபிஃப் ஐம்பது சென்ட்டில் வந்து பார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்த்து இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணணும் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் சென்னையில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு ஃப்ரீயாக பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து பண்ணுறாங்க, நம்ம போயிட்டு கண்டிப்பாக புக் பண்ணி ஆகணும், இல்லைனா அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்களோ இல்லை காசு கேட்பாங்களோ அப்படிலாம் நீங்கள் வருத்தப்படவே வேணாம். உங்களுக்கு ஜென்யூனாக எனக்கு இந்த இடத்துல வந்து வாங்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எல்லாமே ஓகே, வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு, நேரில் வந்து பார்த்து ஓகேனா வாங்கிடுவேன் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு அதுக்கு ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கால் பண்ணுங்கள். அவங்களே வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிட்டு இடம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஏ டு செட் எல்லாமே ப்ராசஸ் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இல்லைன்னா கூட அவங்க எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு ஜென்யூனாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல நீங்களும் ஒரு இடம் வாங்கலாம். ஸோ கூடிய சீக்கிரமே ஒரு ரெண்டே வருஷத்தில் இந்த நீங்கள் போட்ட அமௌண்ட்டோட டபுளாக எடுக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு சென்னையில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. வெறும் ஆயிரத்தி அறநூறுவா ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, பின்னாடி வருத்தப்படுவீங்க. நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். Thank you, bye.